ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா மாட்டுப்பொங்கல் என்னுடைய celebration vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நாலு மணி நாலரைக்கே எழுந்துக்கிட்டு, ஏன்னா எல்லா வேலையும் கோலமெல்லாம் போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மாட்டுப் பொங்கல் அதுவும் அம்மா வீட்டில் மாடெல்லாம் இருக்குது, மாட்டுக்கு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் அம்மா புடவை எடுத்து வச்சுருக்க வந்து கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் அம்மா வீட்டுக்கு நானும் குட்டி பொண்ணு கிளம்பி வந்திருந்தோம். வேலூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு குட்டி பொண்ணுக்கு சிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் பிஸ்கெட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிருந்தோம். பஸ்ஸில் உக்காஞ்சி ஒரே அலப்பறை குட்டி பொண்ணு. வர வழியெல்லாம் அவ்வளோ பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. காலையில் அந்த பனியோடு பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபுல்லு வயல்வெளிங்க தான், ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்களே, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே கோலங்க அவ்வளோ ரொம்ப சூப்பராக கலர் கலராக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் தான் சிம்பிளாக போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போகணுன்ற அவசரத்தில் சரியாகவே கோலம் போடாமல் வந்துட்டேன். ஆனால் இங்கே வழியிலலாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கழனியெல்லாம் பார்க்கறதுக்கு பனியில் ஒரு எட்டு மணிக்கே கிளம்பி வந்துட்டோம். எட்டு மணிக்கு கிளம்புனா தான் உடனே உடனே பஸ் இருக்கும். பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டை போய் சேர்ந்துடலாம் வெயிலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது கோலங்கள்லாம். இந்த வயல்வெளியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நல்லா பச்சை பசேன்னு காலங்காத்தால கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். சில்லுன்னு காற்று அவ்வளோ சூப்பராக இருந்தது. மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் இந்த பஸ்ஸில் போகிற ட்ராவல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மலைலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். போயிட்டு அம்மா வந்து துணி எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது கட்டிக்கின்னு வரத்துக்காக தான் மெயினாக போகிறது. நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் போயிருந்தோம். அம்மா வீட்டில் வந்து இந்த கோலம் தான் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து தங்கச்சி வரைஞ்ச மாடு, மாட்டு பொங்கலுன்றதுனால மாடு வரைஞ்சி வச்சுருக்கா. இதுவுமே நல்லா சூப்பராக தான் இருக்குது. கோலமும் தங்கச்சி போட்ட கோலம் தான். புதுசாக அடுப்பு வேறு போட்டிருந்தாங்க. ஒத்த அடுப்பு வச்சு தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ரெட்டை அடுப்பு வந்து அம்மாவே போட்ட அடுப்பு தான் இது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கரும்பெல்லாம் வச்சு அழகாக பூஜை வீடெல்லாம் கழுவிட்டு கோலமெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் வரப்போ பாப்பாவும் அம்மாவும் வந்து பில்லு அறுத்துட்ருக்கேன், நீ போய் வீட்டில் இரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பில்லெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு நானும் காலையில் சாப்பிட்லன்றதுனால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கழனிக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா விரைச்சி அப்போ போனது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கழனிக்கு போயிட்டு அப்படியே ஒரு சில ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு பூஜை பண்ணதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஃபோனில் சார்ஜர் இல்லை அப்படின்றதுனால மாட்டுக்கு பூஜை பண்ணது, மாட்டுக்கு அலங்காரம் பண்ணது இந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு நம்ம கழனியெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு மாட்டுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துன்னு வந்து வீட்டில் கட்டிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து மாட்டு பொங்கல்னுன்னே போட்டிங்கெல்லாம் வைப்பாங்க. அந்த போட்டியை ஃபஸ்ட்டு வந்து உரி அடிக்கிறது, லெமன் இந்த ஸ்பூன், அப்புறம் வாயில் வந்து ஆப்பிள் தண்ணியில் அணைக்கொடியில் போட்டுட்டு அது தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு கையை கட்டிட்டு ஆப்பிள் சாப்பிட்றது, இதெல்லாம் நடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் மாடெல்லாம் பிடிச்சி பூஜை பண்ணின்னு வரத்துக்குள்ளே அதெல்லாம் முடிஞ்சிட்டு இருந்தது. உரி அடிக்கிறது, இந்த வழுக்கு மரம் ஏறுறதும் தான் இருந்தது. இது ரெண்டுத்தையும் தான் பார்த்தோமே. அவ்வளோ சூப்பராக ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த பொங்கல், இந்த மாட்டுப்பொங்கல். வெறும் தைப்பொங்கல் வந்து எங்களுக்கு அந்த அளவு போல் நானும் குட்டி பொண்ணும் இருந்து தனியாகவே செலிப்ரேட் பண்ணோம். இருந்தாலும் அதுவும் ஒரு மாதிரி நல்லா இருந்தது, இதுவும் ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சூப்பராக எ எல்லாம் ஃபுல்லாக ஏறிட்டாங்க. கடைசி நேரத்தில் அந்த தேங்காய் ரொம்ப டைட்டாக முடிச்சு கட்டி வச்சுருக்காங்க. அதை தான் இது பண்ணிவிட்டு வின் பண்ணவங்களுக்கெல்லாம் இது வந்து சின்ன சின்ன இதுவாக கிஃப்டாக தான் கொடுத்துருந்தாங்க. நாளைக்கு வந்து எங்கள் ஊர் உள்ளே ஒரு இந்த மாதிரி விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க. அதில் வந்து பெரிய பெரிய கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து தவளை, அன்னக்கூடை இந்த மாதிரி பொருளெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏறுறாங்க, அப்படியே விழுறாங்க, ஏறுறாங்க, விழுறாங்க, அப்படியே அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு சூடாக ஒரு கப் டீ போட்டு, இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. வெற்றிலை வந்து செடி கொடி எடுத்துன்னு போய் வீட்டாண்ட நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.